ராமாயணத்திற்கு நிகழ்த்தப்படும் மரியாதையை ஒரு முறை இல்லை, கையில் இருக்கக்கூடிய கைபேசியில் நீங்கள் போட்டு பார்த்தாலே போதும். அவ்வளவு சிறப்பு அவர்களுக்கெல்லாம். அவர்கள் எழுதிய ராமாயணத்தை விட மொழியாலும் தனது புலமையாலும் அதில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்களாலும் பல படிகள் உயர்ந்து நிற்கிற கம்பனின் இடத்தில் ஒரு விழா எனும்போது அது இன்னும் மேம்பட்டு இருக்க வேண்டும் என்கிறது என்னுடைய ஆதங்கம். தனிப்பாடல் சொல்வது போல் திரு ஜானகிராம் அவர்கள் அதை சொன்னார். நான் ஏதோ அதை தனியாக கண்டுபிடித்து விட்டதாக நினைத்தேன். கம்பன் பிறந்த ஊர், காவேரி தங்கும் ஊர், கும்பமுனி சாபம் குலைத்த ஊர், செம்பதும தாதகத்து நான்முகனும் தாதையும் தேடிக்கானா ஓதகத்தார் வாழும் அழுந்தூர். இந்த பாடலின் வழியாகத்தான் கம்பன் தேரழுந்தூரில் பிறந்ததற்கான லிட்ரரி எவிடன்ஸ் என்று சொல்லப்படுவது நமக்கு கிடைக்கிறது. இதற்கு பிறகு ஒரு கல்வெட்டு கிடைக்கிறது. அந்த கல்வெட்டில் கம்பனின் குலோத்துங்க பாண்டியன், குலோத்துங்க சோழனுடைய காலத்தில் வந்த கல்வெட்டு என்று நினைக்கிறேன், நினைவிலிருந்து சொல்கிறேன். அதில் கம்பனினுடைய அப்பாவாக ஆதித்தன் என்ற பெயர் குறிப்பிடப்பட்டு, உவச்சர் குலத்தில் பிறந்தவர் என்பதும் குறிப்பிடப்பட்டு, கம்பன் ஆதித்தன் மகன், உவச்சர் குலத்தில் பிறந்த ஆதித்தன் மகன் கம்பன் என்ற கல்வெட்டு நமக்கு இருக்கிறது. இப்போ இங்கு தேரெழுந்தூரில் கம்பன் பிறந்ததற்கான சான்றுகள் கல்வெட்டு ஆதாரம், இலக்கிய ஆதாரம் இரண்டிலுமே நமக்கு தெளிவாக கிடைக்கிறது. கம்பனில் என்ன சிறப்பு? இப்போது கம்பனின் சிறப்பை எத்தனை வருடங்களாக இங்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அது தீர்ந்து போகவில்லை. அது கம்பனின் சிறப்பு. அனுமனை குறித்து கம்பன் பேசும் இடம் எப்படிப்பட்டது? இப்போது இந்த தலைப்பை எடுத்துக்கொள்வோம், சீராரும் திரள் அனுமன். இந்த தலைப்பு எனக்கு வேறு ஒரு நண்பர் கொடுத்தது. கம்பர் எனக்கு நண்பர் தான், ஆனால் கம்பரை விட பெரிய ஒரு மூத்த நண்பர் ஒருத்தர் இருக்கிறார். சொந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர், பெரியாழ்வார் என்று பெயர். பெரியாழ்வார் தான் எனக்கு கம்பராமாயணத்தை அறிமுகப்படுத்தி வைத்தார். நீங்கள் பெரியாழ்வாரை வாசித்திருப்பீர்கள். அவரது மூன்றாம் பத்தில் பத்தாம் திருமொழி தொடர்பே இல்லாமல் சீதைக்கு அனுமன் தெரிவித்த அடையாளம் மட்டும் பத்து பாடல்கள் வரும். அதற்கு முன்போ பின்போ ராமாயண நிகழ்ச்சிகளை குறித்து எதுவும் பேசியிருக்க மாட்டார். ராமாவதார சிறப்பை பேசியிருப்பார், ஆனால் அந்த ராமாவதார நிகழ்வை குறித்து பேசியிருக்க மாட்டார். பத்து பாடல்கள் அது மட்டும். அதில் கடைசியாக பலஸ்ருதி பாடலாக சொல்லும்போது என்ன சொல்லுகிறார்? சீராரும் திரள் அனுமன் என்கிறார். இப்போது இந்த ஒரு வேர்டு, ஒரு வார்த்தையை எடுத்துக்கொள்வோம். சீராரும் நமக்கு தெரியும். சீர் என்றால் புகழ், ஆறும் என்றால் நிறைந்த, புகழ் நிறைந்த. திரள் அனுமன். இப்போது அனுமனுக்கு முன்னோட்டு ஒரு ப்ரிஃபிக்ஸ், ஒரு ஒரு சொல்லை போடுகிறார், திரள் என்று ஒரு சொல். இதை போலவே இன்னொரு சொல் கம்பன் மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவான், விரல் என்ற சொல். விரல் ராமன், விரல் லக்குவன், விரல் ராவணன் என்று விரல் என்கிற சொல்லும் மீண்டும் மீண்டும் வரும். சரி, திரளுக்கும் விரலுக்கும் என்ன வேறுபாடு?
திறமையும் ஆற்றலும் இருக்கும்போது அது திரள் ஆகிறது. ஒருவரிடத்தில் நிறைய ஆற்றல் இருக்கிறது, அந்த ஆற்றலை பயன்படுத்துவதில் அதற்கேற்ற திறமை இருக்கிறதா? எது முந்துகிறது, திறமையா ஆற்றலா என்றால் திறமை முன்பிருந்து ஆற்றலை வழிநடத்தினால் அவனுக்குத்தான் திரள் என்கிற பட்டத்தை போட வேண்டும். தமிழை முதன்முறையாக வாசிப்பவர்கள் அல்லது தொடக்க நிலை வாசிப்பவர்கள் எல்லோருக்கும் ஒரு எண்ணம் ஏற்படுவதுண்டு. இந்த பழைய கவிதைகளில் நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்க? கடவுளையோ அல்லது யாராவது ஒருத்தனையோ என்னெல்லாமோ சொல்லி புகழ்ந்து புகழ்ந்து எழுதியிருப்பீங்க, அவ்வளவுதானே அப்படின்னு ஒரு எண்ணம் உண்டு. முதலாக வாசிக்கும் போது எனக்கு அந்த எண்ணம் தோன்றியிருக்கிறது. ஆனால் தொடர்ந்து வாசிக்கும் போது தெரிகிறது, எந்த முன்னோட்டையும் எந்த பின்னோட்டையும் சொல் இருக்கிறது என்பதற்காக கவிஞர்கள் பயன்படுத்தியதில்லை. குறிப்பாக கம்பன் அப்படி செய்தவனே கிடையாது. கம்பனின் சொல் தேர்வு இன்று வரை ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்படி இதை செய்தான் என்று. ஒரு சொல், இப்போது திரள் என்கிற சொல்லை கம்பன் அனுமனுக்கு பயன்படுத்துகிறான். அந்த சொல் எவ்வளவு பொருந்தும் என்பது மட்டும்தான் இங்கு நான் பேசப்போகும் விஷயம். அனுமனை குறித்த எல்லா அனைத்தும் அல்ல. திரள் என்கிற ஒரு சொல்லுக்கு கம்பன் எவ்வளவு பொருத்தமாக்குகிறான். அவன் ஒரு ஒரு சொல்லை கொடுத்தால் அதற்கான நியாயத்தை செய்து விடுகிறான். அதுதான் நாம் கவனிக்க வேண்டிய இடம். சரி, திறமையும் ஆற்றலும் இருப்பவன் திரள் என்று சொல்லுகிறோம். கம்பனிட அனுமனிடத்தில் திறமனும் திறனும் ஆற்றலும் இருப்பதால் அவன் திரள் அனுமன். எதை திறமை என்று சொல்லுகிறோம்? திறமையும் ஆற்றலும் இல்லையா? எதை திறமை என்று சொல்லுகிறோம்? கம்பனின் அனுமனை அவன் எந்தெந்த காண்டங்களிலெல்லாம் வருகிறானோ அந்த இடங்களை மட்டும் எடுத்து தனியாக படித்து பாருங்கள். கம்பனில் அனுமன் வரும் இடங்களை மட்டும் எடுத்து தனியாக படித்து பாருங்கள். வேறு எந்த கதை மாந்தரையும் விட அனுமன் தான் தான் என்ன சிந்திக்கிறோம் என்பதை சொல்லிக்கொண்டே இருப்பான். கம்பனின் அனுமன் சிந்தித்து செயல்படக்கூடியவன். அதற்கு பிறகுதான் சொல்லின் செல்வன் என்கிற பெயர் அவனுக்கு. அப்போது சொல் எப்போது வரும்? நீங்கள் வரிசை முறை வைப்பதாக இருந்தால் சொல் எப்போது வரும்? முதலில் நீங்கள் சிந்திக்க வேண்டும். பிறகு சிந்தித்தவற்றில் எது பொருத்தமானது என ஆராய வேண்டும். அதன் பிறகுதான் அது சொல்லாக வெளியே வர வேண்டும். சிந்தித்தல், ஆலோசித்தல், பிறகுதான் சொல், அதன் பிறகு செயல். இந்த சிந்தித்தலையும் ஆலோசித்தலையும் அனுமன் ஒருங்கே செய்யக்கூடியவனாக நீங்கள் ஒவ்வொரு இடத்திலும் பார்க்கலாம். நமது மரபுப்படி பிரித்து கொண்டோமானாலும் கூட சிந்தனை, சொல், செயல் என்று ராமனை அனுமனை பிரித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஆற்றல் என்பது செயலுக்கு உரியது. சிந்தனை, சொல், செயல் மூன்றிலும் அவன் திரள் மிக்கவன். சரி, அவன் எப்படி சிந்திக்கிறான்? அதற்கு ஆரம்பிக்கலாம்.
ஒரு காட்சி உருக்காட்டு படலம் சுந்தரகாண்டத்தில். ஸ்ரீ சீதையை ராவணன் கடுமையாக மிரட்டிச் செல்வதை அனுமன் மறைந்திருந்து பார்க்கிறான். ராவணன் சென்றவுடன் சீதை தன் நம்பிக்கை அனைத்தையும் இழந்தவளாக கொடியில் மாதவி பந்தலில் தூக்கிட்டு தன் வாழ்வை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைத்து அந்த கொடியை வைத்து சுருக்கு தயாரிக்கிறாள். இதை மறைந்திருந்து அனுமன் பார்க்கிறான். அவன் மறைந்திருப்பது ஒரு மரத்தின் மேல், கீழே இவள் சுருக்கிடுகிறாள். அவன் என்ன யோசிக்கிறான்? கம்பனின் சொல்லில் பாருங்கள். கண்டனன் அனுமனும் கருத்தும் எண்ணினான். எந்த கருத்தை எண்ணுகிறான்? இவள் ஏன் இப்படி செய்கிறாள்ங்கிற கருத்தை எண்ணி பார்க்கிறான். முதல்ல பார்க்கிறான், பார்த்த பிறகு கருதுகிறான். காணுதலும் கருதுதலும். தமிழ்ல தர்க்கவியலில் மிக முக்கியமான அடிப்படை பாடம் அது. காணுதலும் கருதுதலும், கண்டவற்றை கருதுதல், பிரத்யக்ஷ அனுமானம் என்று வடமொழியில் சொல்வது. கண்ணால் கண்ட பின்பு நீங்கள் அதை கருத்தில் கொள்வது. கண்டனன் அனுமனும் கருத்தும் எண்ணினான். அவள் என்ன நோக்கத்தோடு அதை செய்கிறாள், the intention, அவள் என்ன நோக்கத்தில் அதை செய்கிறாள் என்பதை எண்ணி பார்க்கிறான். எண்ணி பார்த்தவுடன் தான் அவனுக்கு தெரிகிறது இது மிக பாதகமான செயல். அடுத்த சொல்லை கம்பன் சொல்லுகிறான், கொண்டனன் துணுக்கம். பதறுகிறது. கண்டனன் அனுமன் கருத்தும் எண்ணினான், கொண்டனன் துணுக்கம். இப்போது அடுத்து என்ன செய்ய வேண்டும்? இப்போது ஒருவர் தூக்கிட்டுக் கொள்ளப் போகிறார், நீங்கள் என்ன செய்வீர்கள்? உடனே பாய்ந்து சென்று தடுப்போம். தமிழ் திரைப்படங்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றன, பாய்ந்து போய் பிடித்து விடலாம் என்று. ஆனால் இவன் ஆலோசிக்கக்கூடியவன். அடுத்த சொல்லில் கம்பன் சொல்லுகிறான், மெய் தீண்ட கூசுவான். எப்படி போய் நான் இன்னொரு பெண்ணை தொடுவது? அதன் ஆலோசனை, சிந்தனை. அவள் நோக்கம் தெரிந்து விட்டது, எனக்கு பதட்டமாக இருக்கிறது, அப்படியானால் அவளை போய் தடுத்து நிறுத்தி விடலாமே என்றால் மெய்தீண்ட கூசுவான். அவள் இன்னொரு பெண், அவள் ஏற்கனவே அரக்கர்களது மிரட்டலால் பயந்து இருக்கிறாள், எப்படி நான் போய் கை வைத்தவுடன் இன்னும் ஏதாவது செய்து கொண்டால்? மெய்தீண்ட கூசுவான். அடுத்து என்ன செய்கிறான் என்றால், தொழுது தோன்றினான். எப்படி தோன்றுகிறான் அவள் முன்பு? அப்பதான் தோன்றுகிறான்ங்கிற வார்த்தையை கம்பன் போடுகிறான். அதுவரை கம்பன், கம்பனின் அனுமன் சீதையின் முன்பு வரவே இல்லை. இப்போதுதான் தோன்றுகிறான். முதல் முதலில் சீதைக்கு முன்பு அனுமன் வந்து நிற்கும் இடம். ஆகவே அந்த வார்த்தையை சொல்லுகிறான், தொழுது தோன்றினான். அது என்ன தொழுது தோன்றுதல்? கைகள் இரண்டையும் இப்படி வைத்துக்கொண்டு அஞ்சலி சேவையாக அவன் தோன்றுகிறான்.
அதனுடைய பொருள் என்ன? அதுவரை சீதைக்கு முன்பு வந்த அனைவரும் அரக்கர்கள், அரக்கிகள், அவளை மிரட்டும் விதமாகத்தான் வந்திருக்கிறார்கள். அப்போது அவளுக்கு நம்பிக்கை வர வேண்டுமானால் முதலில் தொழுது தோன்ற வேண்டும். அதுதான் கம்பனுடைய அனுமன் சிந்திக்கும் இடம். என்று என்ன சொல்லிக் கொண்டு வருகிறான்? வெறுமனே தொழுது தோன்றவில்லை. அண்டர் நாயகன் அருள் தூதன் யான் என தொண்டைவாய் மயிலினை தொழுது தோன்றினான். தொண்டை என்பது கோவை பழம். கோவை பழம் போல் சிவந்த இதழ்களை கொண்ட மயிலென விளங்கும் சீதையை தொழுது தோன்றுகிறான். என்ன சொல்லுகிறான்? அண்டர் நாயகனுக்கு தூதன் நான் என்று சொல்லி தோன்றுகிறான். அப்படியானால் ஒரு ஒரு நொடி அந்த கவனம் சிதறும் இல்லையா அந்த காரியத்திலிருந்து? அதுதான் இவன் சிந்தித்து செயலாற்றுவது. இந்திரஜித்தோடு தகராறு, போர் ஆரம்பித்து விட்டது இந்திரஜித்தோடு. இப்போது இந்திரஜித்தை பார்க்கிறான். இப்போது நம் போர் என்றால் வெறி கொண்டு தாக்குவது என்று நினைக்கிறோம் இல்லையா? அனுமன் வெறும் சோல்ஜர் மட்டும் கிடையாது, அவன் ஒரு ஜெனரல், மிலிட்டரி ஜெனரல். அவன் போர் யுக்திகள் அறிந்தவன்.
அம்மா. ஆமாம், வணக்கம்மா, வணக்கம்மா.
இந்திரஜித்தை பார்த்தவுடன் அவன் ஆலோசிக்கும் பாடல்கள் மூன்று நான்கு உண்டு.
நல்லா இருக்கேம்மா.
அதில் ஒரு பாடல் அவன் எப்படி ஆலோசிக்கிறான் என்று பாருங்கள்.
ஒன் ஒன்றும் வேண்டாம்மா.
ஒன்றோ இதனால் வரும் ஊதியம்.
ஐயா வீட்டில் பாசிப்பயிரும் காஃபியும் கொடுத்தாங்க.
ஊதியம் என்றால் பலன்.
அருமையான காஃபி கொடுத்தாங்க.
இவனை இங்க அடிச்சிட்டோம்னா, இந்திரஜித்தை இங்க அடிச்சிட்டோம்னா நமக்கு ஒரு பெனிஃபிட் மட்டுமா கிடைக்கும்.
போயிட்டு இங்கே இருக்க சிவபெருமானை வணங்கிட்டு வந்து உட்காந்துட்டோம். நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருச்சு.
லிஸ்ட் போட்டுக்கிறான். ஒன்மையானை கொன்றேன் எனின், ஒன்மையான், ஒன்மையான் என்றால் பெருவீரன், பெரும் வீரம் கொண்ட இவனை கொன்றேன் எனின், இவனை கொன்னுட்டான்னா இந்திரனும் துயர் கோளும் நீங்கும்.
ஆமாம், அவர் ஐயா பேசினாப்புல Alagu பாடல். ஓகேம்மா, வாங்க வாங்க. சரிம்மா, சரி.
இந்திரன் கொண்டிருக்கிற துயரும் தீர்ந்துவிடும்.
ஒன்றும் தேவைப்படாது தேவைப்படாதும்மா, வேண்டாம்.
ஏன்னா இந்திரனை வென்றதால் தான் இந்திரஜித் அவன் பெயர்.
நன்றிம்மா.
ஸோ இந்திரனது துயர் நீங்கிவிடும். இன்றே கடி கெட்டது இலங்கை அரக்கர் இலங்கை. கடி என்றால் காவல் தமிழில். இவனை இப்பவே அடிச்சிட்டேன்னா இலங்கைக்கு இருக்கிற முக்கியமான காவல் இல்லாமல் ஆகிவிடும். அது மெயின் விக்கெட்டை தூக்கிடலாம் அப்படிங்கிறது தான் அவனுடைய ஐடியா. இவனை தூக்கியாச்சுன்னா அடுத்து பெரிய ஆட்கள் யாரும் கிடையாது அப்படிங்கிறது அவனுடைய ஐடியா. இந்திரனுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். அடுத்து இலங்கையை அடிக்கிறதுக்கு வேற பெரிய சிக்கல்கள் எதுவும் வராது. யானே வென்றேன் அவ் ராவணன் தன்னையும் வேரோடு. இவனை அடிச்சிட்டேன்னா நான் ராவணனையே வேரோடு ஜெயிச்சதற்கு சமம். இவ்வளவு கணக்கு போட்டு தான் இந்திரஜித்தோட மோதுறான். இந்திரஜித் வந்தவுடனே போய் இவன் சண்டை போடலை. இந்திரஜித்தை பார்த்து இவன் யார் என்பதை உணர்ந்து கொண்டு, ஏன்னா இந்திரஜித் வருவதற்கு முன்பு அவன் படைகள் ஒரு அமர்க்களம் செய்கிற காட்சியை கம்பன் எழுதியிருக்கான். அப்ப வர்றவன் யாரோ முக்கியமான ஆள்னு தெரியுது அனுமனுக்கு. அதற்கு பிறகுதான் அவன் இவ்வளவு கணக்கு போடுறான், இவ்வளவு சிந்தித்து தான் அவன் போர்லயே இறங்குறான்.
இப்போ இந்திரஜித் வந்து போரில் பிரம்மாஸ்திரத்தை ஏவி அனுமனை கட்டிடுறான்.
வேற யாராவது கண்ணன் இருக்காங்க.
அது நாகபாசமாக மாறி அனுமனை கட்டிவிடுகிறது. அப்படியே எங்க கூட்டிட்டு வராங்க? ராவணனுடைய அவைக்கு இழுத்துட்டு வராங்க.
ஒரு நிமிஷம் மேடையில் உட்காருங்க. மேடையில் ஒரு நிமிஷம் போய் உட்காருங்க, ஃபோட்டோ எடுக்கணும்.
அப்போ ராவணனை இப்படி வரும்போது ராவணன் இப்படி அவையில் வீற்றிருக்கிறான். எதிர அனுமனை அழைச்சிட்டு வராங்க. வரும்போதே தள்ளி இருந்து ராவணனை பார்க்கறான். இது எத்தனாவது சந்திப்பு அனுமனுக்கு ராவணனோட? இரண்டாவது சந்திப்பு. முதல் சந்திப்பு அவன் சீதையை தேடி இலங்கையில ஒவ்வொரு இடமா போகும்போது ராவணனது பள்ளியறைக்குள் போய் ராவணன் தூங்குகிற காட்சியை பார்க்கறான். ஆகவே இவனுக்கு ராவணன் தான் தெரியும். பார்த்த உடனே அனுமனுக்கு ஒரு மனசுல ஒரு எண்ணம் வருது, இவனை அன்னைக்கே தூக்கத்திலேயே போட்டு தள்ளியிருக்கணும், இவனை அன்னைக்கு சும்மா விட்டதுனாலதான் இன்னைக்கு என் முன்னாடி ஏறி எங்க உட்கார்ந்துருக்கான், ஒரு அரியாசனத்தில் ஏறி அமர்ந்திருக்கிறான். அவ்வளவு கோபம் அவனுக்கு. உறங்குகின்ற போது உயிருண்டல் குற்றமென்று ஒழிந்தேன். உறங்குகின்ற போது உயிர் உண்டல், தூங்குற ஒருத்தனை கொல்றது குற்றம் என்று ஒழிந்தேன். அது குற்றம், அது தவறுன்னு விட்டுட்டு போனேன். பிறங்கு பொன்மணி ஆசனத்து இருக்கவும் பெற்றேன். இப்ப வந்து பார்த்தா ஒளி வீசும் ஆசனத்தில் இவன் அமர்ந்திருப்பதையும் நான் பார்க்க நேர்ந்ததே. திறன்கள் என் பல சிந்திப்பது. எதுக்கு இவ்வளவு யோசிக்கணும்னா, இவன் தலை சிதறி இப்பவே இவன் தலையை அடிச்சு உடைச்சி அறங்கொள் கொம்பினை மீட்டு உடன் அகல்வன் என்றான். அறங்கொள் கொம்புன்னு சீதையை சொல்றான். அறத்தின் நாயகன், அறத்தின் மூர்த்தியான் ராமன். அவன் பற்றி படரும் கொழுகொம்பாக இருப்பவள் சீதை. அவளை மீட்டு கொண்டு உடனே அகல்வேன். இந்த ஸ்பாட்லேயே அவன் தலையை அடிச்சு உடைச்சி சீதையை நான் தூக்கிட்டு போறேன் உடனே அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரான். அவ்வளோ ஆத்திரம் அவனுக்கு. ஆனா இதை மாதிரி மூன்று நான்கு பாடல்கள் அவன் யோசிக்கிறான். இப்படியெல்லாம் வந்து ராவணனை என்னெல்லாம் செய்யலாம், என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறான். ஆனால் அதற்கு பிறகு ஏன் தான் ராவணனை கொல்லக்கூடாது என்று தனக்குத்தானே ஒரு ஆலோசனை பண்ணிக்கிறான். கொல்லலாம் வலத்தனுமல்லன் கொற்றமும், இப்படி ஆரம்பிக்கிற பாட்டு இருக்கு. நான் பாடல்களை சொன்ன நேரம் ஆயிடும், நான் அதனால விரைவா சொல்லிடுறேன் பாடலின் பொருளை. நான் இவனை கொல்லலான்னு பார்த்தா இவன் ரொம்ப வலிமை வாய்ந்தான் மாதிரி தெரியறான். இது என்னது? எதிரியின் வலிமையை அளவிடுதல். ரொம்ப வலிமை உள்ளவனா இருக்கான். அடுத்தது எதை வலியிட, எந்த வலிமையை அளவிடணும்? மாற்றான் வலி, பிறகு தன் வலி. திருக்குறள் சொல்லி கொடுத்த பாடம். தன்னுடைய வலிமையை வச்சு அடுத்த பாட்டை யோசிக்கிறான். என்னையும் வெலற்கு அரியது இவனுக்கு. ரெண்டாவது பாட்டுல என்னையும் இவனால ஜெயிக்க முடியாது. இவன் ரொம்ப கெட்டிக்காரன், இவனை ஜெயிக்கிறது கஷ்டம். அதே நேரம் அவனாலையும் என்னையே ஜெயிக்க முடியாது. அப்ப என்ன நடந்துட்டே இருக்கும்? போர் போய்கொண்டே இருக்கும், நேரம் வீணாகும். அசோகவனத்துல சீதை வந்து ஒரு வார்த்தை சொல்லி தான் கடைசி அனுமனை அனுப்புறா.
ஒரு திங்கள், ஒரு மாதம் தான் நான் இனி பொறுத்திருப்பேன். ஒரு மாதத்திற்குள் ராமன் வந்து என்னை இங்கிருந்து மீட்டு செல்லாவிட்டால் நான் திரும்ப சூசைட் பண்ணிக்கிறத நீ தடுக்க முடியாது அப்படின்னு க யார்கிட்ட, அனுமன்ட்டையே சூசைட் நோட் எழுதி கொடுத்து விட்டுட்டா சீதை. அந்த ஒரு திங்கள் பொழுது இருக்கு, அதுக்குள்ள இவன் போய் சொல்லணும். ஏன்னா இப்ப சீதை இங்க இருக்கிறது இவனுக்கு மட்டும்தான் தெரியும், அனுமனுக்கு மட்டும். ஆகவே அவன் என்ன சொல்றான், இங்கொரு திங்களே இருப்பல் யானென் அங்கன் நாயகன் தனது ஆணைக்குரிய மங்கையும் மண்ணுயிரை துரத்தல் வாய்மையால். வாய்மையால்னா உறுதியாகன்னு அர்த்தம். உறுதியா அவ தன் உயிரை துறந்து விடுவாள். யார் மேல ஆணையிட்டு சொல்லியிருக்கா? அங்கன் நாயகன் ராமன் மேல் ஆணையிட்டு சொல்லியிருக்கிறாள். திங் இங்கு ஒரு திங்களே இருப்பல் யானே, இன்னும் ஒரு மாதம் மட்டும்தான் நான் காத்திருப்பேன்னு அவ சொல்லிட்டா. யார் மேல ஆணையிட்டு? ராமன் மேல ஆணையிட்டு. அப்படி இருக்கிற நேரத்துல நான் ராமன்ட்ட போய் தகவல் சொல்லி கூட்டு வராம இவனோட சண்டை போட்டுட்டு இருந்தேன்னா அது என்ன? பொங்கு வெஞ்செரு விடை பொழுது போக்கினால். இவனோட சண்டை போட்டு நான் பொழுத போக்கிட்டு இருக்கிறதுல என்ன அர்த்தம் அப்படின்னு ஆலோசித்து, அதுதான் ஆலோசனை. சிந்தித்தலும் ஆலோசித்தலும் அதுதான். முதல்ல சிந்திக்கும் போது ராவணனை கொன்றுவிட வேண்டும்ங்கிற சிந்தனை, அடுத்து ஆலோசிக்கும் போது அது நாம் செய்யக்கூடாது, அதற்குரிய இடத்துல நாம வரல அப்படின்னு தன் முடிவை தானே மாத்திக்கிறான். அதுதான் ஆலோசனை. சரி, மாத்திட்டு எந்த ரோலுக்கு போறான்? சரி, இப்போ இந்த இடத்துல ஒன்றும் பண்ணலை. இப்போ அவன் கேட்பான்ல, நீ எதுக்கு வந்தேன்னு கேட்பானே. அடுத்ததானே, அதான் சிந்தனைன்னு சொல்றது. அடுத்த கேள்வி ராவணன் என்ன கேட்பான்? நீ யார், எதற்கு வந்தாய்ன்னு கேட்பான். அதுக்கு இவனே உள்ள பிளான் பண்ணிக்கிறான். ஆதலான், இதையெல்லாம் சிந்தித்து பார்த்ததால், ஆதலால் அமர் தொழில் அழகிற்று அன்று. அமர் என்றால் போர், போர் தொழில் அழகிற்று அன்று. இப்போ போர் செய்யறது நமக்கு அழகில்லை. அருந்தூதனாம் தன்மையே தூய்தென்று உன்னினான். உண்ணுதல் என்றால் நினைத்தல். அருந்தூதனாக நாம இங்க ஒரு கேரக்டரை பிளே பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். ராமன் தூதனை அனுப்பல, ஆனா இவன் அந்த மொமெண்ட்ல பிளான் பண்ணி நான் ராமனின் தூதன்னு சொல்லி அந்த இடத்துல தன்னுடைய ரோலை மாத்திக்கிறான். அதுதான் சிந்தித்து ஆலோசித்து செயல்படுதல்னா என்ன அப்படின்னா, அவன் மன ஓட்டம் எல்லாத்தையும் கம்பன் எழுதியிருக்கான். அனுமனின் மன ஓட்டத்தை வேற எந்த கதாபாத்திரத்துக்கும் இவ்வளவு கிடையாது. ஆதலான் அமர்த்தொழில் அழகிற்று அன்று அருந்தூதனாம் தன்மையே தூய்தென்று உன்னினான். அப்படி வந்தவன் அவன் சிந்திக்கும் இடங்கள் நிறைய இருக்கு. நான் சொல்றது ரொம்ப குறைவு, நேரம் கருதி குறைவா சொல்றேன். அவனுடைய ஒவ்வொரு சிந்தனையும் கம்பன் அழகழகா எடுத்து எடுத்து வச்சிருக்கான். நான் சொல்ற மாதிரி சுந்தரகாண்டம் மட்டும் படிங்கன்னு இல்லை, எங்கிருந்தெல்லாம் கிட்கிந்தா காண்டத்துல ஆரம்பிச்சு யுத்த காண்டம் வரைக்கும் எங்கெல்லாம் அனுமன் வருவானோ அங்கெல்லாம் படிங்க. நீங்க இது அவன் சிந்திக்கும் விதத்தை கம்பன் எப்படி சொல்லியிருப்பான்னு பார்க்கலாம்.
அவனுடைய சொல் என்ன இருந்தாலும் சொல்லின் செல்வன் இல்லை, அவன் நவவியாகரண பண்டிதன், அவன் நான்கு வேதங்கள் ஆறு சாஸ்திரங்கள் அனைத்தையும் கற்றவன் அனுமன். அப்போ அவன் சொல் எப்படி இருக்கும்? விபீஷணன் சரணாகதி அடைய வரான் யுத்தகாண்டம். அப்போ தகவல் வருது, இந்த மாதிரி விபீஷணன் வந்திருக்கான் அப்படின்னு. அப்போ ராமன் தன் கூட இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள்கிட்ட எல்லாம் கருத்து கேட்குறான். சுக்ரீவன்கிட்ட கேட்குறான். அந்த அந்த புரோட்டோகால் இருக்கு இல்லையா, அந்த வரிசை முறை பிரமாதமாக இருக்கும். ஏன்னா சுக்ரீவன் தான் இவனுக்கு மன்னனாக இருந்து முதல்ல உதவி செய்யக்கூடியவன். ஆகவே முதல்ல அவன்கிட்ட தான் கேட்கணும். அவன் தான் படை கொடுத்து உதவக்கூடிய மன்னன் சுக்ரீவன். சுக்ரீவன்கிட்ட கேட்குறார் முதல்ல ராமன், என்னப்பா என்ன செய்யலாம்? அவர் ரொம்ப யோசிச்சு, வேண்டாங்க, என்ன இருந்தாலும் அவன் அரக்கர் குலம், அவனை சேர்க்கக்கூடாது. ஜாம்பவான்கிட்ட கேட்குறார். நீலன் தளபதி, அவர் தான் நீலன் தான் தளபதி, நீலன் கிட்ட கேட்குறார். பிற எல்லார்ட்டையும் கேட்குறார். அத்தனை பேரும் வெவ்வேறு விதமாக ஒரே விஷயத்தை தான் சொல்கிறாங்க, அவனை நம்பி சேர்க்காதீங்க, விபீஷணன் சேர்க்காதீங்க, அவன் ராவணனோட தம்பி. இப்போ அங்கே ஓரமாக கம்முன்னு உட்காந்துருக்கிற ஒரே ஆள் அனுமன். இப்போ அனுமன் கிட்ட ராமன் கேட்குறான், நீ என்ன நினைக்கிறன்னு. அதை எப்படி கேட்குறான் தெரியுமா? கருத்தென் செப்பென, நின் கருத்து என்னவென்று செப்புவாயாக, சொல்லுவாயாக. கருத்தென் செப்பென நெறிதரு மாருதி என்னும் நேரிலா அறிவனை நோக்கினான். நேர் இலா அறிவன், தனக்கு நேர், தனக்கு நிகராக இன்னொருவன் இல்லாத அறிவுடையவன் அனுமன். என்ன அறிவது? நெறிதரு அறிவு. அதனாலதான் சொன்னான், எல்லா நெறிகளையும் அவன் படித்தவன். அதனாலதான் அவன் மாருதியை நோக்கி தெளிவா கேட்கிறான் ராமன், நெறிதரு மாருதி என்னும் நேரிலா அறிவனை நோக்கினான். அவனை நோக்கி கேட்கிறான். அனைத்து அறிவும் பெற்று அவனுக்கு இணையான அறிவாளி இல்லை என்று அமர்ந்திருக்கும் மாருதியிடம் இந்த கேள்வியை கேட்கிறான். கேட்கிறவன் யாரு? கம்பன் முடிக்கிற இடம். கருத்தன் செப்பென நெறிதரு மாருதி என்னும் நேரிலா அறிவனை நோக்கினான். அறிவின் மேலுளான். அறிவுக்கும் மேல இருக்கிறவன் ராமன். அவன் அறிவில் சிறந்த அனுமன்ட்ட இந்த கேள்வியை கேட்கிறான். அனுமன் தன் கருத்தை சொல்றான். தன் கருத்தை தன் கருத்தை உரைக்கும் விதம். இப்போ ஒரு சொல்ல எப்படி சொல்லணும் அப்படின்னு ஒன்று இருக்கு, ஒரு சொல்ல சொல்லும் விதம் ஒன்று இருக்கு, நமக்கு அதற்குரிய சில உடல் மொழிகள் இருக்கு. நாம் அந்த மொழியோடு தான் அந்த சொல்ல சொல்ல முடியும். இப்போ உங்களை ஒரு வீட்டில் சாப்பிட கூப்பிட்டு சாப்பிட போங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் யோசிப்போம் இல்லையா? அதே சாப்பிட போங்க சாப்பிட போங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம சரின்னு எழுந்து போகிறோம். ரெண்டும் ஒரே சொல் தானே. ஏன் முதல்ல சொல்லும்போது நமக்கு ஒரு சின்ன தயக்கம் வருது? அப்போ அதுக்கு ஒரு உடல் மொழி இருக்கு. அனுமன் சொல்லுக்கு ஏற்ற உடல் மொழியை பயன்படுத்துறான். ராமன் கேட்டான் இல்லையா, அவன் கருத்து என்ன சொல்லுன்னு. அவன் சொல்றான், இணங்கினர் அறிவில் இலரெனினும் என்னுங்கால் கனங்கொள்கை நும்மனோர் கடனுரை காணல்.
அது இணங்கினர் அறிவில் இலர், அறிவில் இணங்கினர் இலர். அறிவுல உன் அளவுக்கு நான் ஈக்குவல் கிடையாது, ஆனாலும் கனங்கொள்கை, என் வார்த்தைய கொஞ்சம் வெயிட்டேஜ் கொடுத்து கேட்கறது நும்மனோர் கடன்மை, உனக்குரிய கடமை, பெரியோர் கடை. நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு பெரியாழ்வார் தான் அறிமுகப்படுத்தினார்னு. பெரியாழ்வார் இதே விஷயத்தை பெருமாள்கிட்ட வேற மாதிரி சொல்லுவார். அது நாங்க சின்ன பசங்க ஏதாவது தப்பு பண்ணுவோம், பிழை பொறுத்தல் பெரியோர் கடனன்றே அப்படின்னு பெருமாள்கிட்ட அவர் முறையிடுவார். நான் பிழை தான் பண்ணுவேன், ஆனால் அதை பொறுக்க வேண்டியது உன் கடமை இல்லையான்னு கேட்பார். அதே வார்த்தை இங்கே கம்பன் இப்படி சொல்றான். இணங்கினர் அறிவில் இதரெனினும் என்னுங்கால் கனங்கொள்கை நும்மனோர் கடன்மை. உம்மை போன்ற பெரியவர்கள், என்னை போன்றவர்கள் உங்களுக்கு அறிவில் இணையாக இல்லாவிட்டாலும் நாங்கள் சொல்றதை நீங்கள் கொஞ்சம் கவனித்து கேட்கணும் அப்படின்னு சொல்றான். சொல்லும்போது அவன் எப்படி இருக்கிறான்? வணங்கிய சென்னியன். சென்னினா தலை, தலை இப்படி வணங்கியபடி குனிந்து இருக்கிறது. மறைத்த வாயினன், வாய் எப்படி மறைச்சு பேசுறான், தலை குனிந்து வாயை மறைத்து. அப்படி பேசுறதுனால அவன் வெறும் பணிவா பேசல, நுணங்கிய கேள்வியான், நுட்பமான அறிவு படைத்தவன், நுவல்வதாயினன் சொல்ல ஆரம்பிக்கிறான். முதல்ல என்ன சொல்றான்? நான் பேசுறது உங்க அளவுக்கு இல்லை சார், இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா கேளுங்க, அது உங்க பெரியவங்க கடன் அப்படின்னு ரொம்ப பணிவோட சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறான். சரி, அப்ப இதுக்கு இவன் என்ன சொல்ல போறான்? இதற்கு முன்பு சொன்ன எல்லாரும் விபீஷணரை மறுக்க போறாங்க, வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இவர் மட்டும்தான் விபீஷணனை சேர்த்துக்கலாம்னு சொல்ல போறார். அப்ப முன்பு சொன்ன எல்லாரையும் இவர் என்ன செய்யணும்? மறுக்கணும். அப்படி மறுக்கிறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லிக்கிறார் ஒரு வார்த்தை. ஐயா ஐயா அந்த
அண்ணே அண்ணே கொஞ்சம் பேசாம இருங்க.
சமோசா அங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா நானும் வந்து வாங்கிப்பேன். இதற்கு முன்பு சொன்ன எல்லாரையும் அவன் எப்படி மறுக்கிறான் அப்படிங்கிறதுக்கு ஒரு மாண்பு இருக்கு. இதற்கு முன்னாடி சொன்ன அவ்வளவு பேரையும் மாத்து மறு மறுகருத்து சொல்ல போறான். இப்போ அவன் சொல்றான், தூயவர் துணிதிறன் நன்று தூயதே. அந்த வார்த்தையில் தொடங்கி நாலு வரி வரும். நான் அந்த இந்த ஒரு வரியை மட்டும் உங்களுக்கு ஒரு கோடு வேர்டு மாதிரி சொல்லிட்டு போறேன். இதற்கு முன்னாடி சொன்னவர்களெல்லாம் தூயவர்கள் தான், அவங்க நோக்கத்துல தவறு இல்லை, அவர்கள் சொன்ன கருத்தும் தூய கருத்து தான், அதுலேயும் தவறு இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்க சொல்றது தப்பு, நான் சொல்றது சரி அப்படி அவன் சொல்லலை. அவங்க சொல் அவங்கெல்லாம் நிஜமாவே நல்ல நோக்கத்தோட தான் சொன்னாங்க, இன்டென்ஷன் அவங்களுக்கு நல்லா தான் இருந்தது, அவங்க நல்லவங்க தான், நல்ல நோக்கத்தோட தான் சொன்னாங்க. இருந்தாலும் நானும் ஒரு கருத்து சொல்றேன், ஆயினும் ஒரு பொருள் உரைப்பன் அப்படி சொல்லி ஆரம்பிக்கிறான்.
பணிவோட சொல்றான். தனக்கு முன்பு சொன்னவர்கள் சொன்னதை தான் மறுக்க போறேங்கிறதுக்காக அவர்களை குற்றம் சொல்லாதபடி சொல்றான். விபீஷணனை குறித்து சொல்றான். நிறைய பாடல்கள் வருது. அதை எப்படி பிரிச்சிருக்கான் கம்பன் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு பாடல்கள் இருக்கு. ஏன் விபீஷணனை சேர்த்துக்கணும்னு இவன் கம்பனின் அனுமன் சொல்வது. ஒவ்வொரு ஒவ்வொரு காரணம், அரசியல் நீதி, சூழ்நிலை, இது எல்லாத்தையும் வச்சு சொல்லிட்டு கடைசியாக ஒரு இடத்துக்கு வரான். என்ன இருந்தாலும் கடைசியாக நம்ம என்ன கேட்போம்? இப்போ நம்ம வீட்டில் சம்பந்தம் பண்ணுறோன்னு வச்சுக்குவோம். இந்த இடத்துல ஒரு ஒரு பையன் இருக்கான்னு நம்ம வீட்டுக்கு வந்து சொல்கிறாங்க, நம்ம வீட்டு பொண்ணுக்கு. நீ விசாரிச்சு அங்கே கேட்டேன் இங்கே கேட்டேன் எல்லாம் சொல்லுவோம். கடைசியாக நீ பார்த்துருக்கியா, உனக்கு தெரியுமான்னு கேட்பாங்க. நேரடியாக நம்ம போய் பார்த்து வச்சுருந்தாதான் அதுக்கு ஒரு மரியாதை. அதுக்கு பேர் பிரத்யட்ச பிரமாணம்னு சொல்கிறது. நீ கண்ணுக்கு முன்னால் பார்த்து அவனை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறாயான்னு ஒரு இடம் வரும். அதை கடைசியாக வைக்கிறான். அவன் என்ன சொல்கிறான், என்னைய வந்து அரெஸ்ட் பண்ணி இந்திரஜித் ராவணன் அறைக்கு கூட்டு போனான். அப்போ ராவணன் என்னை வந்து இவனை கொன்னுருன்னு சொன்னான். அப்படி சொல்லும்போது என்னை அந்த செயலை தடுத்து என்னை காப்பாற்றியவன் விபீஷணன் தான். தூதரை கொல்லக்கூடாதுங்கிற அறநெறியை சொன்னவன் யாரு? விபீஷணன். அவன் அறநெறி பேசுகிறவன் சொல்றான். மாதரை கோரலும், கோரல் என்றால் கொல்லுதல், மாதரை கோரலும் மரத்து நீங்கிய ஆதரை கோரலும் அழிவு செய்யினும் தூதரை கோரலும் தூய்தன்றாம். பெண்களையோ வாளெடுத்து போர் செய்ய இயலாதவர்களையோ எந்த சேட்டை செஞ்சாலும் தூதனாக வந்தவர்களையோ கொல்வது என்பது தூய செயல் அன்று. ஏதுவிற் சிறந்தன எடுத்து காட்டினான். இந்த ஹேதுங்கிறது வடமொழியில வர சொல், தர்க்கசாஸ்திரத்தினுடைய முக்கியமான சொல். தர்க்கசாஸ்திரத்துல ஹேதுங்கிறது தான் நீங்க ஒரு பொருளை இந்த ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு கடைசியா வருது இல்லையா, அதுக்கு முன்னாடி வைக்கிற ஆர்கியூமெண்ட்டுக்கான பேஸ் ஹேதுன்னு பேரு. அதை கம்பன் எழுதுறான், ஏதுவிற் சிறந்தன எடுத்து காட்டினான். தர்க்கநீதியினுடைய நிறைய புள்ளிகள் கம்பன் பயன்படுத்தி இருக்கிறத பார்க்கலாம். அப்படின்னா என்ன பொருள்? விபீஷணன் நீதிப்படி நடப்பவன். அதை சொல்லிட்டானா பர்சனலாகவும் அவன் நல்லவன் சார். அடுத்ததை சொல்றான், அபிஷியலாக அவன் நல்லா நடந்துக்கிட்டான், பர்சனலாக கொஞ்சம் லஞ்சம் வாங்க மாட்டார் சார், ஆனால் சரக்கடிப்பார் சார்னு ஆயிடக்கூடாது இல்லை. இப்போ பர்சனலாக எப்படி இருப்பார்னு அடுத்த இடத்துக்கு வரான். நான் ராவணனை தேடி சீதையை தேடி எல்லா இடமும் சுற்றினேன். அப்படி சுற்றும் போது விபீஷணன் வீட்டுக்கும் போனேன். அவன் வீடு எப்படி இருந்தது தெரியுமா? நிந்தனை நரவமும், நரவம் என்றால் மது, நிந்தனை நரவம், நிந்திக்கக்கூடிய, அதாவது கற்றவர்களும் நல்லவர்களும் ஒதுக்கக்கூடிய மது, நெறி இல் ஊன்கள், நெறியற்ற முறையில் கொண்டு வரப்பட்ட உணவுகள் தந்தன கண்டிலேன். அப்படி எதுவுமே அவங்க வீட்டில் இல்லை. எல்லா அரக்கர் வீட்டிலையும் கள்ளும் மாமிசமும் உணவுகளும் கொட்டி கிடக்கிறது. ஆனால் இவர்கள் வீட்டில் அது இல்லை, விபீஷணன் வீட்டில் அது இல்லை.
தரும தானமும் வந்தனை நீதியும் பிறவும் மாண்பமைந்து அந்தணர் இல் என பொலிந்ததாம் அரோ. அவன் வீடே ஏதோ அந்தணர்கள் தினசரி வழிபாடு செய்யக்கூடிய வீடு மாதிரி அவன் வச்சிருக்கான். பர்சனலாகவும் அவன் நல்லவனாக தான் இருக்கான். அவன்கிட்ட எந்த விதமான தீய வழக்கங்களும் இல்லை.